மகன் தாயை கொன்ற சம்பவம் கூட இந்த அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு பின்னர் தான் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இதை பொறுப்புணர்ந்தவர்களாக
வந்து ஒரு மது போதைக்கு அடிமையாயின மாதிரி ஒரு சீர்கட்ட நிலையில காண மகன் வந்து தாயை கொல்ற நிலை கூட இப்ப எங்க நாட்டுல வந்து நிகழ்ற அளவுக்கு வந்துட்டுது.
அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட மதுபான சாலைகளை உடனடியாக மூடுவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கோருவதுடன்
வணக்கம். நாங்கள் இப்போ எங்களோட காணொலியில பார்க்க போறது என்னன்னா, அதாவது இன்றைக்கு எங்களோட கிளிநொச்சி மண்ணில் நடக்கிற ஒரு கண்டன போராட்டம், மதுபான கடைகளுக்கு எதிரான ஒரு கண்டன போராட்டத்தை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்போ வந்து பார்ப்போம்னா எங்களோட சமுதாயம் வந்து ஒரு மது போதைக்கு அடிமையாயின மாதிரி ஒரு சீர்கட்ட நிலையில காணப்படுகிறது. மகன் வந்து தாயை கொல்ற நிலை கூட இப்போ எங்களோட நாட்டில் வந்து நிகழ்ற அளவுக்கு வந்துட்டுது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்ப்போம்னா அந்த மதுபான கடைகள். இதால வந்து ஒரு நேரம் சாப்பிடாம கூட வந்து பிள்ளை வந்து தவிச்சு கொண்டு பாடசாலைக்கு போற நிலைமை. அதாவது வந்து அப்பா வந்து மதுவை அருந்திட்டு வந்து அதாவது வீட்டுக்கு வந்து அவர் உழைக்கிற காசை கொண்டு வந்து கொடுக்காதபடியா வீட்டில் வந்து சமைக்க இயலாது. அப்போ வந்து பிள்ளைகள் நிலையில மனைவி நிலைமையெல்லாம் வந்து மோசமான நிலையில காணப்படுது. இந்த மதுவுக்கு அடிமையானவர்கள் வந்து அடிமையானவர்கிட்ட குடும்பம் வந்து பார்ப்போம்னா ஒரு தவிச்சு ஒரு பரிதவிக்கிற நிலையில காணப்படுகிறது. இதுக்கு எதிராக வந்து பார்ப்போம்னா அதாவது கிளிநொச்சி மண்ணில வந்து இன்றைக்கு ஒரு கண்டன போராட்டத்தை வந்து நடத்திக்கிறோம். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு எங்களோட காணொலியில பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம்.
வேண்டாம் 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 வேண்டாம், மூடு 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 மூடு, வேண்டாம் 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 வேண்டாம், சீரழிக்காதே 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 சீரழிக்காதே, மூடு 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 மூடு.
அமைந்திருப்பதால் மது போதையில் விபத்துக்கள் ஏற்படுவதுடன் இரவில் பயணம் செய்வதும் ஆபத்தாக மாறியிருக்கிறது. அத்துடன் குடும்பங்களில் பொருளாதாரமும் வெகுவாக நலிவடைகிறது. ஆகவே மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களே, தாங்கள் தேர்தல் மேடைகளில் கூறியிருப்பதைப் போல அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்ட மதுபான சாலைகளை உடனடியாக மூடுவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கோருவதுடன் இந்த கண்டன போராட்டத்தின் நோக்கத்தினை ஆராய்ந்து கிளிநொச்சி மாவட்ட மக்கள் மதுபோதையினால் அழிவடைவதை தடுக்க கோருவதுடன் ஏனையின் வீதியில் திடீரென வரிசையில் முளைத்த 16 மதுபான சாலைகளையும் அகற்றி மக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. தலைவர், மதுபோதைக்கு எதிரான இயக்கம் மக்களுடன் இணைந்து.
கிளிநொச்சி மாவட்டத்திலே அமையப்பெற்ற இந்த மதுபான சாலைகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்ற இந்த கோரிக்கை முதலாவதாக நாங்கள் இன்று மாவட்ட செயலாளர் ஊடாக ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்கின்றோம். இந்த கோரிக்கையின் அடிப்படையில் ஒரு சரியான தீர்வு எங்களுக்கு வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற அனைத்து மக்களும் அனைத்து மக்களுடைய மனதிலும் உள்ள ஒரு பிரச்சனை இன்று நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள். இந்த போராட்டத்துக்காக எங்களுடைய மத குருமார்கள் இன்று எங்களுடைய கிராமங்களையும் எங்களது பிரதேசங்களையும் 16 வயது மகன் தாயை கொன்ற சம்பவம் கூட இந்த அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு பின்னர் தான் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இதை பொறுப்புணர்ந்தவர்களாக இன்று நாங்கள் நன்றி சொல்லக்கூடியவர்களாக குருமார்கள் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் முதலாவதாக இந்த போராட்டத்தை முன்னின்று செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ச்சியாக எங்களது கிராமங்களையும் எங்களது மக்களையும் நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். நாங்கள் ஒரு மது போதையற்ற தேசத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். நாங்கள் இந்த மது போதையற்ற தேசத்தை நோக்கி நகர்ந்தால்தான் நாங்கள் மனிதர்களாக வாழ முடியும், நல்ல பொருளாதாரம் உள்ளவர்களாக வாழ முடியும், கல்வி கற்றவர்களாக வாழ முடியும். எங்களது கல்விகளை சீரழித்து நாங்கள் எல்லோரும் மது போதைகளுக்கு அடிமையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாங்கள் மிருகங்களை விட மிக மோசமாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இன்று அம்மாமார் தான் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்குத்தான் இதனுடைய வலி வேதனை தெரியும். ஒரு நேரம் தனது கணவனோ அல்ல தனது வீட்டில் வருமானம் உழைப்பவர்கள் மதுபான சாலைக்கு காசை கொடுத்து போட்டு வந்தால் அன்று அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவோம் என்பது இங்கே வந்திருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும். அதனால் தான் நிறைய பெண்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் இந்த மதுபான சாலைகளால் உடனடியான தாக்கத்தை உணர்வது பெண்கள் தான். வீட்டிலே சமைப்பதற்கு காசு இல்லை என்றால் குடித்துவிட்டு வந்தவருக்கு தெரியாது. ஆனால் அங்கே அடுப்படியில் இருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு என்ன செய்வதென்று. ஆகவே இவ்வாறான அதிகரித்த மதுபான சாலைகள் நிப்பாட்டப்பட வேண்டும். அந்த மதுபான சாலைகள் இருந்தால் கசிப்புகள் இல்லாம போகும் என்று சொல்லுகின்றார்கள். மதுபான சாலைகளை நிப்பாட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று இந்த கூற்று போலீசாருக்கான கூற்றாக இருக்கின்றது. சட்டவிரோதமாக இயங்குகின்ற கசிப்பு உற்பத்தி நிலையங்களை போலீசார் உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த அதிகாரங்களை போலீசார் எங்களுக்கு தர வேண்டும். நாங்கள் அவர்களை கட்டுப்படுத்துவோம். ஆகவே நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க விரும்பவில்லை. நாங்கள் கிளிநொச்சி மாவட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் சட்டவிரோத மது உற்பத்தியை கட்டுப்படுத்த வேண்டியதும் போலீசாருடைய பொறுப்பு. சாராய பார்களை பூட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன்களையும் பூட்டி போட்டு அவர்களும் வீடுகளுக்கு தான் செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற போலீஸ் நிலையங்கள் இருக்குமா இருந்தால் அந்த கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த போலீசாரால் முடியும், நீதிமன்றங்களால் முடியும். ஆகவே சாராய பார் அகற்றப்படுவதால் கசிப்பு உற்பத்தி ஒரு நாள் அதிகரிக்காது. இவ்வாறான பொய் பிரச்சாரங்களை எவருமே மேற்கொள்ளக்கூடாது. போலீசார் இது தொடர்பான சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்ற மதகுருமார் சில கருத்துக்களை உங்களுக்கு வழங்குவார். முதலாவதாக ரமேஷ் பாதர் அவர்கள் சில கருத்துக்களை வழங்குவார்.
நாம் மத குருக்கள், நலன் விரும்பிகள், மதுவுக்கு எதிராக மக்களோடு சேர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். விசேட விதமாக அண்மையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான சாலைகளை உடனடியாக அதனுடைய அனுமதி பத்திரங்களை நிறுத்தி மூடுவதற்காக நாம் இன்று பேரணியாக ஒன்று சேர்ந்து எங்களுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அரசு அதிபரூடாக அனுப்பி வைத்திருக்கிறோம். இன்று மது அற்ற பிரதேசமாக இருந்த கிளிநொச்சி மாவட்டம் மதுபான சாலைகளால் நிறைந்திருக்கிறது. குறிப்பாக சிறுவர்கள், இளையோர்கள் என்று பலரும் பாதிக்கப்படுகிறார்கள். இன்று மது பிரியர்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் அதன் வடுக்களை அனுபவிக்க முடியாமல் வீதிகளிலே அலைந்து திரிகின்ற எங்களுடைய அம்மாமார், எங்களுடைய சகோதரிகள் தங்களுடைய வாழ்வை பாதுகாக்கும் பொருட்டு மத குருக்களிடமும் அது சார்ந்த அமைப்புகளுடனும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மறுவாழ்வு அமைப்பிடமும் அவர்கள் கேட்டதற்கிணங்க நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் சார்பாக இன்னும் விசேட விதமாக இந்த கிளிநொச்சி மாவட்டத்தை நல்ல மாவட்டமாக வடிவமைக்கும் நோக்கிலே இந்த மதுபான சாலைகளை களைந்து ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஆகவே மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய அரசோடு இணைந்து இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோஷங்கள் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. அனைவரும் அதையே நாங்கள் எங்களுடைய கண்டன உரையாக இந்த இடத்திலே தருகிறோம்.
சம்பவத்தை மாத்திரம் கூறி முடிக்கிறேன். நான் பாரதிபுரம் திருச்சபையிலே கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன், இல்லை ஒரு 7-8 வருடங்களுக்கு முன் நான் ஆராதனை என்னை பூஜையை முடித்துவிட்டு அந்த பாரதிபுரம் வழியால் வந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுது ஒரு நல்ல வெறி குடித்திருக்கிறார். அவர் தன்னை இழந்து விட்டார். இழந்தவர் என்ன செய்கிறார் என்றால் தன்னுடைய மனைவியை போட்டு அடிக்கிறார். நல்ல அடி, அடி என்றால் மனைவிக்கு தாங்க முடியவில்லை என்று அவர் தன்னை இழந்து விட்டார், அரக்கனாக மாறிவிட்டார். இப்பொழுது மனைவியை போட்டு அடிக்கிறார். அந்த பாரதிபுரம் அந்த ரயில்வே அந்த கடவையிலே அடி விழுகிறது. அப்பொழுது போலீசார் பார்த்தவர்கள் ஓடி வந்து ஏன் இந்த பெண்ணை அடிக்கிறாய் என்று கணவனுக்கு போலீஸ் அடிக்கிறது. அடித்த பொழுது என்ன பெண் கூறியிருக்க வேண்டும்? ஐயா நல்லா அடி போடுங்கள், என்னுடைய கணவன் எனக்கு அடிக்கிறான் அல்லவா கூறியிருக்க வேண்டும். ஆனால் அந்த பெண் என்ன கூறினார் என்றால், என்னுடைய கணவர் எனக்கு அடிப்பதற்கு உரிமை இருக்கிறது, என்னுடைய கணவர் எனக்கு அடிப்பதற்கு உரிமை இருக்கிறது, நீ யார் என்னுடைய கணவனை அடிப்பதற்கு என்று அந்த பெண் கேட்டாள். ஒரு கேள்வி. ஆகையினால் அன்பான சகோதரிகளே, இந்த போராட்டம் இன்னும் ஒரு வடிவத்தை எட்டக்கூடும். அந்த வடிவத்திற்கும் நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். இந்த மதுபானத்தை ஒழிக்க வேண்டும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. அது எல்லோரும் ஒருமித்த கருத்து, எல்லோருமே ஒருமித்த கருத்து. அந்த ஒருமித்த கருத்துக்கு இன்னும் ஒரு வடிவத்திலே இந்த போராட்டத்தை நடத்தினால்தான் ஒருவேளை வெற்றி கொள்ளக்கூடும். அந்த போராட்டத்துக்கு நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று உங்கள் யாவரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.